Welcome to our channel. இன்னைக்கு நம்ம ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
கருவேப்பிலை ரைஸ்,
அப்புறம்
பப்படம், இஞ்சி பூண்டு.
இது ரெசிபி இல்லை, இது வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். ரைஸ் வேணும், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு. இது வந்து என்னோட ரெசிபி, நான் பண்ணுறது. இது வந்து எதுவும் புக்கெல்லாம் பண்ணல, சும்மா அப்படி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. Don't try at home. சரி, ட்ரை நாங்கள் பண்ணுறோம் பாருங்கள், ஆனால் நீங்கள் யாரும் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன தேவையான சின்ன உள்ளியை உரிப்போம். நம்ம வந்து ஒரு ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு தான் பண்ண போகிறோம். ஏன்னா நான் பண்ணுறதை நான் நான் டெஸ்ட் பண்ணுறதை நானே தான் சாப்பிடுவேன், வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. சரி போதும், உள்ளி கை வலி. ஓகே, அப்புறம் வந்து பூண்டு வந்து பூண்டு டேஸ்ட்டு கருவேப்பிலை கூட மிக்ஸ் ஆகும்போது அப்படி செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ரெண்டு பூண்டு, ஓகே நாட்கள் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் அனனி அந்த கருவேப்பிலை கருவேப்பிலை போடு. எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க, ஆனால் ரொம்ப நிறைய போட்டால் கஸ்துரும் பார்த்து.
இவ்வளோ போதும் போதும்.
போதுமா? சரி, இல்லை போதும். இதுவே வந்து கொஞ்சம் அந்த டார்க் க்ரீன் கலருக்கே அழகாக இருக்கும். சரி, இது இவ்வளோத்தையும் போய் அரைச்சி வந்துடலாமா? சாரி கைஸ், கரண்ட் இல்லையா? சரி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ண வேண்டியதான். சரி, அப்போ நம்ம பப்படம் பொரிக்கலாம். நம்மளை வேலை கூட செய்ய விட மாட்டேதுப்பா இந்த கரண்ட். இப்படி வேலை செய்யும் போது தான் எல்லாம் காணாம போகும். நல்ல மிளகு சேர்த்தா பப்படத்தை வந்து நம்ம இப்படியே போட போறது கிடையாது. என்ன பண்ண போறோம்னா இப்படி கிழிக்க போறோம். நீங்க வந்து சமையல் பண்றதுக்கு முன்னாடி கையெல்லாம் கழுவிட்டு தான் வரணும்.
அதை நீங்க கழுவீங்களா?
நான் கை கழுவுனேன். ஐயோ, ஏன் போட்டு தெரிக்குது.
இன்னொன்னு என்ன தெரிக்கும், பின்னாடி தான் நிக்கணும்.
ஆமா, எண்ணெயை ஊத்திட்டு பக்கத்துல யாரும் நின்றாதீங்க. கொஞ்சம் பின்னாடி நீங்கி நின்றுட்டு இந்த பப்படத்தை அப்படியே வெட்டி வெட்டி போட்டு கிழிச்சு கிழிச்சு போட்டுறணும். எடுத்துக்கணும். பாக்ஸு இல்லாட்டி ஏதாவது வட்டை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுல வந்து இந்த பப்படத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம். யோசிக்கலாம் சூடா இருக்குன்னு, ரொம்ப நான் சூடு இருக்காது. ஸ்டாண்டில் தான் வச்சிருக்கோம். எண்ணெயோட போடாதீங்க, எண்ணெய் கொஞ்சம் வடிச்சிட்டு
போதுமா? பின்னாடி போட்டா
வடிச்சிட்டு போடுங்க.
போதுமா?
என்ன
சூடா
கொஞ்சோண்டு சால்ட் போடும் கொஞ்சம்.
கொஞ்சம் நிறைய போட்டுறாங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் கிண்டி விட்டுருங்க.
சும்மா கை போடாத. அதுக்கப்புறமாட்டு கொஞ்சோண்டு மிளகா பொடி, கொஞ்சோண்டு மிளகா பொடி,
நிறைய போட்டா எரிக்கும்.
கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடியெல்லாம் போட மாட்டாங்க, சரி நம்ம போடும்.
கரம் மசாலா
ஏதோ மசாலா அது கொஞ்சம்
சாதம் நல்லா இருக்குமா?
போட்டாச்சா? போட்டுட்டு பார்த்துக்கோங்க, பப்படத்தில் நம்ம இதெல்லாம் போட்டிருக்கோம். போட்டுட்டு நிறைய பப்படம் வச்சு பண்ணலாம். சரி, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
எப்படி இருக்கு? நல்லா மிக்ஸ் ஆயிட்டு
அந்த பப்படத்தில் அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி பார்க்குறதுக்கே அழகாக இருக்கு. இப்போ வந்து இந்த உள்ளி வந்து வசக்கிறதுக்கு இதுலாம் அரைக்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு எல்லாம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டே காமிச்சிட்டேன்ல. சரி, எப்பாடி ஒரு வழியாக கரண்ட் வந்துடுச்சுப்பா.
அரைக்கலாமா?
ம் சரி, வெயிட் பண்ணுங்க, ஜஸ்ட் மினிட்ல அரைச்சிட்டு வரேன். அரைச்சாச்சு பாருங்க, கொஞ்சம் திரு திருன்னு தான் இருக்கு. ஆனால் அது சாப்பிடும்போது நல்லா வரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தானே அரைச்சிருக்கோம், அதனால திரு திருன்னு தான் இருக்கும். சரி,
கருவேப்பிலை பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்கும்.
நாங்கள் வந்து இப்போ தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். இது வந்து என்னன்னா நல்லெண்ணெய், சரியா? ஆல்ரெடி கொஞ்சம் ஐயோ சூடாயிட்டு அல் ஆல்ரெடி கொஞ்சம் என்ன இருக்குது, இது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம் அந்த டேஸ்ட்டுக்காக.
சூடு மூஞ்சில தெரிக்கும் டக்குன்னு டக்குன்னு.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்பூன் கடுகு போட போகிறோம். கடுகு ஒரு ஸ்பூன், கரெக்டாக புடி.
இப்போ கொதிக்கும் பாருங்க, டங்க் டக்கு டங்குன்னு
ஆ, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கோம். வேற ஏதாவது இது போடலாம், போதும். அப்புறம் கருவேப்பிலை தான் இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டு.
தெரிக்குது, என் கையில தெரிக்குது.
கொஞ்சம் பின்னாடி போனனியா தெரிச்சிடாம. ம் ஒரு ஒரு அஞ்சாறு கருவேப்பிலைய இப்படி போட்டுக்கலாம்.
மறுபடியும் கருவேப்பிலையா
ஆமாம், இதில் அது அந்த இதுக்காக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வச்சிருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம்.
இப்படி கிண்டி விட்டுக்கணும், தெரிச்சிரும் தெரிச்சிரும்.
எரிக்காத அனன்யா, நல்லா
வசக்கிட்டு இப்போ அரைச்சி கருவேப்பிலை
கருவேப்பிலையை நம்ம கரெக்டாக போட போகிறோம். கேமரா கரெக்டாக பொடி, கீழே போட்டுறாத. கருவேப்பிலை அரைச்சத அழகா
தூவி விட்டாச்சு.
போட்டாச்சு. கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, நல்ல மிளகு,
எல்லாத்தையும் போட்டாச்சு. சின்ன உள்ளி
சின்ன உள்ளியே நம்ம வதக்கலாம் செஞ்சோம், எல்லாம் போட்டாச்சு. நல்லா வதங்கணும்.
போயிட்டு
மணக்குதா?
ம் சூப்பராக இருக்குது.
சரி, அப்போ நம்ம கிட்ட நெருங்கிட்டோம். கருவேப்பிலை சாதம்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்
நெக்ஸ்ட் வந்து
சொல்லுங்க செஃப்.
கொஞ்சோண்டு லெமன், அந்த லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் ரைஸை சேர்க்கணும். பாருங்க, ஜூம்ல உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க, நிறைய போட்டுறாதீங்க, ஊற்றக்கூடாது.
செஃப்போட தங்கச்சி
இங்கே காமிங்க, லெமன் நிறைய ஊற்றுனா வந்து லெமன் அந்த லெமன் சாதம் மாதிரி.
புளிப்பாயிரும்.
இது எவ்வளோத்தையும் இப்போ நம்ம க்ளீனும் பண்ணிடுவோம்.
டேஸ்ட் பண்ணுங்க,
சுட சுட டேஸ்ட்டு
எப்படி இருக்கு?
சீரியஸாக நல்லா இருக்கா?
உப்பு இல்லை, உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, உப்பு போடுங்க.
க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரம் மட்டும் கிடக்குது, அது இனி கழுவ வேண்டியதான். சாப்பிடணும்.
அப்படியே மேலே தூக்கலாம்.
கொஞ்சமாக பப்படம் எடுத்து அந்த கருவேப்பிலை சாதம் கூட வச்சு ஒரு பிடி.
சாப்பிட போறோம்.
This is our dish.
Bye friends, நாளைக்கு பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.